வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I Boomiputra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துனால வண்டி தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு இந்த சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra five seven five D I Boomiputra டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு இயங்கக்கூடிய ஹை ஸ்பீடு பிடிஏ பவர் கொண்ட இன்ஜினுங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே உபயோகப்படுத்திக்க முடியுங்க. நல்ல வெயிட் அதிகமான லோடுகளை எளிமையாக இழுத்து செல்றதுக்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. நான்கு டயர்களுமே கம்பெனி டயர், ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் தான் பட்டனோடு இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டி குறைந்த மணி நேரம் பயன்படுத்துறதுனால ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை அருகில் தான் விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபா தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும் பொழுது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, R C book எல்லாமே பக்காவாக செக்கப் பண்ணிவிட்டு இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.